அதாவது மலையாள சக்காமனை கேட்கிறாய் அல்லவா?
கண்ணா கண்ணா சத்தம் போடாதீங்க.
எந்த ஊரு எந்த தேசம், என்ன தேடி வந்த காரணம் என்ன?
அம்மா ஏய்,
ஏங்க எவ்வளவு பரவாயில்லைங்க. ஏங்க
வர வாங்குற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருற, வாய் வச்சுக்கிட்டு அப்புறம் பேசிக்கலாம். அம்மா தாயே,
இவன் நம்ம பொண்ணு.
சரி
நான் எரிகண்டனாகப்பட்டவன். எனக்கோ எண்ணற்ற எதிரிகள் உள்ளது.
சரி
எண்ணற்ற எதிரிகள் உள்ளதனால் யாவற்ற பேர்களும் என்னை கொல்லலாம் என்று சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்.
சரி
அதனால பூவலையிலே, ஆமாடா உண்மையாலுமே தான்.
ஆமாங்க.
அதனால பூவுலகிலே ஏதாவது சிறிது காலம் வாழ போறேன்.
சரி
அந்த சிறிது காலம் வரை நான் நலமோடு வாழ வேண்டும்.
அப்படியா?
அதற்காக வேண்டி உங்களை தேடி வரவாங்கலாம் என்று வந்திருக்கிறேன்.
என்னிடத்தில் வரவாங்க வந்திருக்கின்றாயா?
ஆமா
இதோ கேட்கிற வரத்தை உனக்கு கொடுத்தால் எனக்கு என்ன பலி கொடுப்பாய்?
கேக்குறது கொடுப்பாளா?
இவ்வளவு கூலி கேட்கறேன். ஆயா கூலி கேட்கறாப்பா, ஏன் ஆயா கூலி கேட்கறா? நான் தான் சொல்ல.
என்ன இப்ப கூலி கேக்குறா?
ஏய் கூலிடா.
கூலி கேக்குறா?
அம்மா நான் கேட்கக்கூடிய வரத்தை கேளுங்க முன்ன.
அம்மா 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 ஓத்தாயே
ஏய் வரத்தை எனக்கு கொடுங்க.
சரி, நீ கேட்கிற வரத்தை நான் கொடுக்கின்றேன், எனக்கு என்ன பலி கொடுப்பாய்?
என்னம்மா இப்படி கேட்கறீங்க? உங்களுக்கு இல்லாத வழியா?
எப்படி?
ஆடாயிரம் கோழி ஆயிரம் பன்றி ஆயிரம்.
குருட்டு புலி ஓத்துக்கா சொன்னீங்க போற. ஆடாயிரம் ஆடாயிரம் எங்கடா போவ? ஏங்க
என்கிட்ட என்னடா இல்லை?
உங்ககிட்ட ஒன்னே இல்லை.
இன்னைக்கு நானே இல்லைன்னா நீ என்ன கதி ஆகும்?
சரி ரைட்.
ஆடாயிரம் கோழி ஆயிரம் பன்றி ஆயிரம் எண்ணற்ற வாயில்லாத ஜீவன்கள் எல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு பலியாக கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க.
சரி, இதோ இந்த சுடுகாட்டிலேயே வெந்து வேகாத பணத்தை திங்கிறவன் நானு.
எதுக்கு பணத்தை திங்கிறா?
அதாவது
கொத்தி குடும்பம் அவனை செத்து போட்டு வந்தான் தாயல் நாய்.
அதாவது கோழி கடாயி பன்றி காவு வாங்கி வாங்கி எனக்கு சலிச்சு போச்சு.
அதனால
அதனால இன்னைக்கு எனக்கு என்ன பலி வேண்டும் தெரியுமா?
என்னம்மா பலி வேணும்?
அதாவது எனக்கு நரபலி வேண்டும்.
நரபலியா? மகாராஜா இவன் பொட்டிக்கார தண்டத்துக்கு தான் வச்சிருக்கிறான், அவனையாவது வெட்டி பலி கொடுத்துடலாம்.
அம்மா உனக்கு என்ன கவலை? நம்ம நாட்டுல என்னடா குறை?
நம்ம நாட்டுல என்னங்க குறை?
நல்லா கேளுங்க அம்மா.
எதுக்கு குறை?
எப்படி?
கூன் குருடு நொண்டி முடவன் யாவற்ற பேர்களும் இருக்கிறான்.
சரி,
எல்லாத்தையும் கொண்டு வந்து பலி கொடுக்குற. எனக்கு வர மட்டும் கொடு நீ.
அப்படியா?
ஆமா.
அதாவது அதாவது இதோ நொண்டி நொடவன் கண்ணு தெரியாதவை இந்த மாதிரி இந்த காளிக்கு கொண்டு வந்து பலி கொடுத்தால் இந்த காளிய பலி ஏத்துக்குவாள் நினைக்கிறாயா? இது ஒரு காலம் நடக்கவே நடக்காது.
அப்புறம் என்னம்மா பிறகு என்னம்மா எப்படிம்மா?
ஏங்க இல்லைன்னா நீங்க செத்து போயிருங்க, வரத்தை நான் வாங்கிக்கிறேன்.
ஆமா ஒரு நிமிஷம் இருமா.
ஏங்க ஏங்க உங்க மந்திரிங்க, உங்க மந்திரிங்க.
ஏண்டா நான் செத்து போயிட்டா நீ சந்தோஷமா இருப்ப,
ஐயோ, ஏன் நீங்க நினைச்ச மாதிரி தேவர் நான் சிறப்படுதில்ல.
நீ புளிப்புடுவ நீ. அம்மா வேறு என்ன பலிதான் வேணும்?
எப்படி பலி என்றால் தெரியுமா?
ஆ ஆ
அதாவது ஒருத்திக்கு ஒரு மகனாக இருக்க வேண்டும், செல்ல பிள்ளையாக வேண்டும் இருக்க வேண்டும், அறிவிலேயே சிறந்த இருவனாக இருக்க வேண்டும், அழகிலேயே சிறந்தவனாக இருக்க வேண்டும்.
ஆ
அது மட்டுமல்ல, அசுர கூட்டத்திலேயே பிறந்தவனாக இருக்க வேண்டும், வேக என்று சொல்ல எழுத்தழகாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி பையனை கொண்டு வந்து பலி கொடுத்தால் கேட்கிற வரத்தை இந்த காளி கொடுப்பாள்.
என்ன ஒருத்திக்கு ஒரு மகன் கேக்குறா? எங்க போறது நம்ம? ஐயா நீ எத்தனை பிள்ளை பார்த்தா?
எத்தனை பசங்க உனக்கு?
அதாவது
உனக்கு எத்தனை பசங்கக்கா? ஐயா உனக்கு எத்தனை பசங்க?
சரி சரி
அம்மா தாயே,
ஓடுறாரு.
ஏண்டா?
விடிஞ்சே போச்சு பொம்பளை.
அசுர குலத்திலே பிறந்திருக்க வேண்டும்.
ஆமா
ஒருவனுக்கு ஒருத்தியாக ஒரு மகனாக இருக்கணும்.
ஆமா உண்மை.
அறிவிலும் ஆற்றலிலும் அழகிலும் சிறந்தவனாக இருக்கணும்.
ஆமா,
அவனை கொண்டு வந்து பலி கொடுத்தா நான் கேட்கிறேன் வந்தறியா?
கேட்கிற வரத்தை நான் கொடுக்கின்றேன்.
இந்த
என்னங்க
எனக்கு தேவன் நரபலி.
இப்பெல்லாம் நாம யோசிக்க வேண்டியதா இருக்குது.
உலகத்துல யாரா அப்படி இருக்கிறா? டே உனக்கு என்ன எத்தனை பசங்க?
எனக்கெல்லாம் என் பொண்ணு எல்லாம் 7 8. ஏங்க
என்ன போய் உனக்கு எத்தனை பசங்க?
எனக்கெல்லாம் 7-8 பேர் இருக்கிறாங்க.
நான் குளத்துறாங்க.
உனக்கு வந்தாரா?
அது ஒண்ணும் இல்லை, சும்மா அது.
அம்மா
ஆ,
பலி கேட்கிறா சரிதான், ஆனா ஒருத்திக்கு ஒரு மகனாக இருக்கணும், அழகிலும் ஆற்றலிலும் அறிவிலும் சிறந்தவனாக இருக்கணும்,
ஆமா. ஆ, சரி. ஆ,
அதுதானே
அரக்கர் குலத்திலே பிறந்தவனாக இருக்கணும்.
ஆ,
வா என்ற எழுத்திலே தொடங்கி
ஆமா.
தூ என்ற இடத்திலே முடியணும்.
ஆ,
அப்பேற்பட்ட மகனை கொண்டு வந்து பலி கொடுத்தா வரம் கொடுக்குறங்கிற.
ஆமா.
அப்பேற்பட்ட மகன் எங்க இருக்கிறான் நான் கொண்டு வந்து பலி கொடுக்கறதுக்கு?
அதுதானே.
அப்படியா? போடா பைத்தியக்காரா, வெண்ணைய உள்ளங்கையில வச்சுக்கிட்டு, வெண்ணைய உள்ளங்கையில வச்சுக்கிட்டு நெய்க்கு ஏன்டா ஊரு ஊரா சுத்திக்கிட்டு இருக்கிற?
என்ன பைத்தியக்காரனா?
என்ன எப்படி
இல்ல நாங்க தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம்.
இந்த கோமாளி கொஞ்ச நேரம் இருந்தா விட்ட பரவாயில்ல.
போறாங்க?
இல்ல நான் போகல.
அம்மா வெண்ணையே உள்ளங்கையிலே வைத்துக் கொண்டு ஊரெல்லாம் நெய் கலவியது போல ஏன் இப்படி அழைந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறாயே, நீ சொல்வது எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
ஆமா. அதாவது இதோ உன்னொரு மகனாக மக்களுக்கு இருக்கிறான் அல்லவா, அவனை மின்னல் வெட்டி எனக்கு பலி கொடு.
காளி.
நம்ம இளம்பிள்ளையில வெத்தலைக்காரி இருக்கல்ல, கம்முன்னு அவகிட்ட வாங்கிக்கலாம் வாங்க.
சண்டாளி பாதகி துரோகியே நையவஞ்சகி,
துரோகி துரோகி.
இந்த பூவுலகிலே யார் மீது அளவு கடந்த அன்பங்களை வைத்திருக்கிறோனோ அவனை கொண்டு வந்து பலி கொடுத்து உன் வரங்களை பெற்றுக் கொள்கிறாய் என்று சொல்கிறாயே. சண்டாளி, நீயும் ஒரு தாய்தான், நீயும் ஒரு பெண் தான். அவ்வாறு இருக்கின்ற வேளையிலே என் மகன் வக்ரகேது கொண்டு வந்து பலி கொடுத்தால் என் வரம் கொடுக்கிறாய் என்கிறையே, இது நியதியா?
ஆமா,
இது நேர்மையா? இது தர்மமா?
அதாவது தர்ம நீதி என்னன்னு கேட்டால் எனக்கு தேவை பலி. எனக்கு கேட்கிற பலி கொடுத்தால் வரத்தை உனக்கு கொடுக்கின்றேன். பலி கொடுக்க வேண்டாம், வரம் கிடையாது. உனக்கு வரம் முக்கியமா இல்ல உன்னுடைய பையன் முக்கியமா?
அதுதானே என்னங்க இப்படி?
இதோ வரம் வந்தால் இந்த காளி ஒரு தடவை வரம் கொடுப்பார்.
இந்த பூவுலகிலே,
பையன் பசங்க இருந்தா இன்னொரு தடவை கூட பையனை பெத்துக்கலாம்.
இந்த பூவுலகிலே நான் எண்ணற்ற விஷயங்களை என் மனதிலே மனக்கோட்டை கட்டி வாழ்ந்து வருகிறேன்.
நெஞ்சு மேல தட்டாதீங்க.
ஆனா இந்த காளியானவை என் மகனை பலி கொடுக்க கேட்கிறான். ஒருத்திக்கு ஒரு மகனாக இருந்து பூவுலகை ஆளுவார் அப்படி என்று வாழ்ந்து வந்த எரிகண்டனாகப்பட்டவன் இருக்கட்டும், பலிதானே கேட்கிறான். பலியை கொடுத்து விட்டு கொண்டார ஒளிந்த நயவஞ்சிகை நான் பாத்துக்கிறேன்.
அவ்வளோ
நீ பண்றா.
நான் பண்றேங்க.
அடையே காளி, நன்றாய் கேட்டுக்கொள்.
எப்படி?
என் மகன் வக்கரக்கேதுவை கொண்டு வந்து பலி கொடுக்கிறேன். பலி உடைக்கு வர எனக்கு தந்தே ஆக வேண்டும்.
சரி, அப்படியா? இதோ சுக்ராம சூரியமைய விடியறதுக்குள்ள எனக்கு பலி கொடுத்தால் கேட்கிற வரத்தை நான் கொடுக்கின்றேன்.
நன்றாக கேட்டுக்கொள். பலி உடைக்கு வர எனக்கு கொண்டு வந்து கொடுக்கிறப்போ
ஆகட்டும், சென்று வா.
வாடா சாமி சாமி, நீங்க வாங்கிட்டு நானே
என்னடா வர வாங்குற?
வர. அம்மா உக்காளி, அம்மா அம்மா காளி, நீங்க அவத்திய காளிக்கிட்டே இல்லைங்க.
ஒக்காலியா போயிட்டாடா. அம்மா, வரங்களை கொடுக்கும் வரை யாரையும் துன்புறுத்தக்கூடாது, அது உன்னுடைய வேலை.
சரி,
பேசுறா
இவ்வளவு பார்த்தா எனக்கு என்னமோ நடுக்கூதி எடுக்குது.
நீ இருறா, நான் இருக்கிறல.
நீங்க இருக்கிறீங்க
கேளு.
அம்மா.
எப்படி?
அம்மா தாயே, அம்மா மலையாளம் போனவளே,
என்னப்பா?
ஏய், மலையாளம் மோனவளே,
மலையாளம் போனவளே,
சரி,
மாயவத்து கத்தவளே,
மாரப்பன ஓத்தவளே, என்னது?
மாயவத்தை கத்தவளை,
மாயவத்தை கத்தவளே,
கொல்லிமலை போனவளே, கோடி வித்து கத்தவளை, ஏய் கோடி வித்து கத்தவளை,
கொல்லிமலை போனவளே, அப்புறம் கொசவனை வார்த்தவளே, கோடி வித்தை கத்தவளே. அம்மா இருங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ வரவாங்க, அது வா போலாம். சரி போ, சீக்கிரம் வாங்க.
அம்மா சாமி, அம்மா நீங்க மண்டி போட்டு கேட்டு நின்னுட்டே கேக்கிட்டா?
அப்படியெல்லாம் கேட்காத, நீ கேள்ற அப்படியே. ஏண்டா ஒரு நரபலியை தன் மகன் என்று வாராமல் கூட வெட்டி பலி கொடுறா அப்படிங்கிறான், அவளுக்கு என்ன மரியாதை?
ஆ ஆ உனக்கு என்ன மாதிரி நான் கேட்குறேங்க சாமி.
நீ கேள்றா, நெல்லு கேள்றான்.
அம்மா
ஏனப்பா?
கல்யாணம் பண்ணி ஒரு வாரம் தான் நேரா நின்னுச்சு. அதுக்கப்புறம் தொங்குனது தொங்கன வழியா இருக்குது. கொஞ்சம் நேரா நிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாரம் கொடு ஐயா.
ஏண்டா டேய், ஆயா என்ன டாக்டர் தேவையான உங்களுக்கு என்ன சாவு வர மாட்டேங்குது?
என்னடா தொங்கனா, என்னடா தொங்கனா போல தொங்கிருக்கு?
எத்தனை லாரி பஸ் போகுது தரத்துல?
டேய் என்ன தொங்கி போயிருச்சு?
எனக்கு விருப்பம்டா தொங்கி போச்சுன்னு.
என்னது?
என்னது மொளை இதை தெளிவா கேப்பியா?
ஆகுனா கிடப்ப ரெண்டு நல்லா.
அம்மா தாயே கொண்டு வந்து பலி கொடுக்கிறேன், வரம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்.
ஏனப்பா? ஆகட்டும், எனக்கு தேவை பலி, உனக்கு வரம் நான் கொடுக்கின்றேன்.
போ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆகட்டும்.
எனக்கு வர கொடு முட்டா.
எனக்கு கொடுக்க முடியாதுடா. ஓடுமா ஓடு.
நீங்களும் சரியில்லைங்க.
எனக்கு வந்த விதியானது யாருக்கும் வரக்கூடாது பூ உலகிலே. இரக்கமற்ற நெஞ்சம் கொண்டவன் அரக்கர் குலத்திலே பிறந்தவன், ஒருத்திக்கு ஒரு மகனாகப்பட்டவன் பூ உலகை ஆளுவார். நான் மாண்டு மடிந்துவிட்டால் என்னென்ன இறைத்து ஏமாச்சடங்கு காரியம் செய்வார் அப்படி என்று எண்ணி இருந்தன்னா இந்த கண்டாரவழி சுடுகாட்டிலே வாழ்ந்தக்கூடிய இந்த சுடலை காளியானவ உன் மகனை கொண்டு வந்து பலி கொடுத்தா கேட்கின்ற வரத்தை தருகிறேன் என்று சொல்கிறார்.
அவ சொல்றா,
என் மனதை கல்லாக்கி விட்டு, என் மனதை என் கல்லாக விட்டு என் மகனை கொண்டு வந்து பலி கொடுக்கிறேன்.
கல்லாக்கி விட்டு
அளவு கடந்த அன்மகளையும் பன்மகளையும் பாசத்தோடு வளர்த்து வந்த என் மகன் வக்கரக்கேதுவை
ஆமா ஆமா
இரும்பு கடிக்காமல் ஈ மோதாமல் தரையிலே பாதப்பட்டால் மண்ணாகிவிடும் என்று சொல்லி தங்கத்தால் தவிடடித்து தரணியிலே விட்டு அழகு வார்த்தை, வெள்ளையால் தகடடித்து வீதி வழியாக விட்டு அழகு வார்த்தை.
மண்ணாகி விடும் என்று. ஆமாங்க ஆமாங்க,
என் மகன் வக்ரகேதுவை என்று பலி கேட்கிறாள் காளி. இருக்கட்டும்,
அவளை பேசிக்கல இருங்க.
நடப்பது நடந்தே ஆகும். இவன் போனா என்ன, இன்னும் எத்தனையோ மக்களை பெற்றுக் கொள்ளலாம்.
ஆமா,
போறண்டா, நான் தான் இப்படி மனதை கல்லாக்கி நான் ஒப்புக்கொள்றேன். ஆனா என் மனைவி விலோசனா என்ன செய்வான்னு தெரியல.
என்ன செய்வாளோ தெரியலைங்க.
போறேன் போறேன்.
போய் பாருங்க.